என்னது, இந்த செடியை பயன்படுத்தி சிறுநீரக கற்களை 7 நாள்ல கரைச்சி வெளியேற்றிடலாமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் சோகமா உட்காந்துருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு இங்க தனியா உட்காந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, எங்க அப்பாவுக்கு சிறுநீரகத்துல கல் வந்துருச்சு, அதை ஆபரேஷன் பண்ணாதான் சரியாகும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா எங்க அப்பாவும் வலி தாங்க முடியாம டெய்லியும் கத்தினே இருக்கிறாங்க ப்ரோ, அதான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டே தம்பி, இந்த சிறுநீரக கற்கள் வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம உடலுக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்காம இருக்கிறது தான். அப்படி நம்ம தண்ணி குடிக்காம இருக்கிறதால நம்ம உடம்புல இருக்கிற தாது உப்புகள் எல்லாமே சிறுநீரகத்துல தங்கி சிறுநீரக கற்களா உருவாகிடும். சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. இதை சரி பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை தொடர்ந்து ஒரு 7 நாள் பண்ணா மட்டும் போதும், உங்க அப்பாவுடைய சிறுநீரகத்துல இருக்கிற கற்கள் எல்லாமே வெளியே வந்துடும். சரி வாடா தம்பி, அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை உனக்கும் சொல்லி தரேன், நீ போயிட்டு உங்க அப்பா கிட்ட சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். டே தம்பி, இதே பாரு, அந்த செடியோட பேர் தான் யானை நெறிஞ்சி முள்ளு. இந்த செடியில இந்த அளவுக்கு பெருசா ஒரு முள்ளு இருக்கும். இது யானை காலில் பொத்தா கூட உடையாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனாலதான் இந்த செடியோட பேரு யானை நெறிஞ்சி முள்ளுன்னே வந்துச்சு. இப்ப நானும் இந்த மூலிகை செடியை வச்சுதான் உங்க அப்பாவுக்கு இருக்கிற சிறுநீரக கற்களையே கரைக்க போறேன். அதுக்காக நானும் அந்த செடியை வேரோட புடிங்கின்னு வந்து 1 லிட்டர் தண்ணியில இது மாதிரி சுத்து சுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சேன். அப்படி சுத்தும் போது அந்த செடியில இருந்து ஜெல்லு மாதிரி ஒண்ணு தண்ணியில இறங்கிடும். அந்த தண்ணியை இது மாதிரி ஒரு பாத்திரத்துல சுத்தமா வடிகட்டி எடுத்துக்கணும். டேய் தம்பி, இந்த செடியை வச்சு கலக்கின தண்ணியை சிறுநீரக கற்கள் வந்தவங்க மட்டும் இல்லடா, நானும் குடிக்கலாம், நீயும் குடிக்கலாம். அப்படி நம்ம இந்த தண்ணியை குடிக்கிறதால நம்ம சிறுநீரக பாதையில ஏற்படுற தொற்று, சிறுநீரக எரிச்சல், சிறுநீரக கடுப்பு எல்லாமே சரியா போயிடும். அது மட்டும் இல்லடா தம்பி, இந்த சிறுநீரக கற்கள் வந்தவங்க எல்லாம் அந்த செடியை வேரோட புடுங்கி 1 லிட்டர் தண்ணியில கரகரன்னு சுத்தினாக்கா ஜெல்லு மாதிரி மாறிடும். அந்த 1 லிட்டர் தண்ணியை காலையில வெறும் வயிற்றுல தூங்கி எஞ்ச உடனே குடிக்கணும். அது போக மத்த நேரத்துல நம்ம உடலுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு குடிச்சா மட்டும் போதும், சிறுநீரகத்துல இருக்கிற கற்கள் எல்லாமே கரைஞ்சி யூரின் வழியாலேயே வெளியே வந்துரும். சரி இந்தாடா அந்த தண்ணியை நீயும் குடிச்சிட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டை போயிட்டு நான் சொன்னேன்னு சொல்லிட்டு உங்க அப்பா கிட்டையும் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். நீங்க யாரெல்லாம் இந்த யானை முள் நெறிஞ்சிய சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.